நிச்சயமாக தௌராத்தையும் இன்ஜீலையும் அவர்களுடைய இரட்சகனிடமிருந்து அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் அவர்கள் நிலைநாட்டி இருந்தால் அவர்களுக்கு மேல் வானத்திலிருந்தும் அவர்களுடைய பாதங்களின் கீழ் பூமியிலிருந்தும் புசித்திருப்பார்கள். ஆனால் அவர்களில் சிலர் நேர்மையான சமுதாயத்தினராக இருக்கின்றனர். இன்னும் அவர்களில் பெரும்பான்மையினர் அவர்கள் செய்யும் காரியங்கள் மிக கெட்டவையாக இருக்கின்றன. தூதரே, உம் இரட்சகனிடமிருந்து உமக்கு இறக்கி வைக்கப்பட்டதை மனிதர்களுக்கு எத்தி வைத்து விடுவீராக. நீர் அவ்வாறு செய்யாவிடில் அவனுடைய தூதை முற்றிலும் நீர் எத்தி வைக்கவில்லை. மனிதர்களின் தீங்குகளிலிருந்து அல்லாஹுவோ உம்மை காப்பாற்றிக் கொள்வான். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிக்கும் கூட்டத்தாரை நேர்வழியில் செலுத்த மாட்டான். அவர்களிடம் வேதத்தையுடையவர்களே, நீங்கள் தௌராத்தையும் இன்ஜீலையும் உங்கள் இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் உண்மையாகவே நீங்கள் கடைபிடித்தொழுகி நிலைநிறுத்தும் வரை நீங்கள் எதிலும் சேர்ந்தவர்கள் அல்லர் என்று நபியே நீர் கூறுவீராக.